முனைவர் PTR Palanivel Thiagarajan அவர்களுக்கு செய்த நமக்கு கட்டளையிட்டு சுய உதவி குழுக்கள் திட்டம். உங்களில் நிறைய பேர் சுய உதவி குழுக்களால் பயனடைஞ்சிருப்பீங்க. இப்போ நானே பல மணி நேரம் பெண்கள் முன்னேற்றத்தில் எவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்துதுன்னு எண்ணி பாருங்க. நீங்கள் காலையில் ஆனால் அந்த சுமையை குறைக்க அரசு பள்ளிகளை படிக்கிற நம்ம குழந்தைகளுக்கு சத்தாவும் சுவையாகவும் காலை உணவு. நம்ம வீட்டு பசங்க காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதுக்கு தயாராக இருக்காத அளவுக்கு நாம் முதல்வர் திட்டத்தில் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குகிறோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் பல திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செயல்படுத்திட்டு வருது. இதெல்லாம் முத்திரை திட்டங்கள். கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துகிறோம். இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம். நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள், வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து விவாதிச்சு தீர்மானம்.
நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தில் நல்லம்பள்ளி கிராம ஊராட்சியில் நடைபெறும் கிராம சபை கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராகவும் தலைமையேற்று நடத்தி கொடுக்கவும் வந்துள்ள நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பிலும் முதலில் வரவேற்கிறோம். நல்லம்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு நகரப்பகுதி போன்ற ஒரு ஊராட்சி. இங்கே வந்து நம்ம மக்களின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முடிந்த
சரி, மண் ரோடு இல்லை, நல்ல ரோடே போட்டு கொடுத்துருங்க. ஓகேவா? ரைட், அடுத்து
பிரியா.
என்னம்மா? 30 வீடுக்கு மேலே இருக்கு, இன்னும் கனெக்ஷன் பண்ணலையா? மினி டேங்கர் பண்ணி கொடுத்துடலாமா? உடனடியாக பண்ணிடலாம்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். வேற ஏதாவது இருந்தால் டக்குன்னு முடிங்க. நம்ம கிராம
ஜாதி பெயர்கள் கொண்ட குக்கிராமங்கள், சாலைகள் மற்றும் தெருக்கள் பெயரை மாற்றுதல் குறித்து விவாதித்தல்.
அதாவது இந்த தீர்மானம் ரொம்ப முக்கியமான தீர்மானம். நம்முடைய தமிழ்நாடு அரசு ஒரு நல் முயற்சியாக சாதி பெயர்கள் இல்லாத அனைத்து கிராமங்களிலும் சாதி பெயர்கள் இல்லாத பெயர்களை உங்களிடமே கேட்டு உங்களுடைய ஆலோசனையின்படியிலேயே அதை நம்ம மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. குறிப்பாக நிறைய இடங்கள்ல ஏதாவது ஒரு சாதி பெயர்களுடைய அந்த ஊர் இருக்கும். அது அந்த குறிப்பிட்ட ஒரு சாதியினரை புண்படுத்துவதாகவோ அல்லது அவமதிப்பதாகவோ இருக்கக்கூடாது என்பதுதான் தமிழ்நாடு அரசினுடைய நோக்கம்.
எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாடு அரசினுடைய ஒரு அடிப்படையான தத்துவம். அதனுடைய அடிப்படையில் எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுனால அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லலாம். அதே போல் நீங்கள் எப்படி மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே போலயே நாங்களும் அரசாணைக்கு அதை அனுப்பிச்சு அதை அருமையாக மாற்றி கொடுத்து, அதோட மட்டும் இல்லாமல் அதற்கு ஒரு சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டு உங்களுடைய அட்ரஸில் போஸ்ட் ஆஃபீஸ் அட்ரஸ் இது எல்லாத்துலேயுமே ஆதார் முதற்கொண்டு மாற்றி கொடுக்கறதுக்கும் நாங்கள் முழு ஏற்பாடும் இங்கே மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதுமே அதை பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம மாவட்டத்திலையும் அதே போல் நம்ம பண்ணிடலாம். ஓகேவா? ஆர்ஓ வாட்டர் பயன்படுதா? எங்கே வச்சுருக்கீங்க? பயன்படுதா? எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? உண்மையை தான் அவர் செலவழிச்சது, புதுசாக போட்டது. அந்த ரோடு எந்த ரோடு சொல்கிறாருன்னு தெரியுதா? எந்த இடம்னு சொல்லுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் எந்த இடத்துல அது போட்டீங்க, அது எதுக்காக செலவு.
சேசம்பட்டி பழனி நகர்,
அந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்களா? சேசம்பட்டி பழனி ரோடு யாராவது வந்திருக்கீங்களா? அந்த அவர் சொன்ன ரோடு போட்டிருக்காங்களா? நடக்கிற மாதிரி இருக்கா? நல்லா நடந்து போகலாம், அந்த அளவுக்கு நல்லா போட்டிருக்காரு. ரைட். அடுத்து இப்போ போடணும் அப்படின்னா அதையும் இப்போ போகும் பொழுது மனுக்களாவே, இப்போ இல்லை, போகும் பொழுது எந்தெந்த இடம்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் குறிச்சிட்டு நான் வரப்போகிற வாரங்களில் இது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடலாம். அத்தியாவசிய பணிகள் எல்லாமே அடிப்படையான அத்தியாவசிய பணிகள், குடிநீராக இருக்கட்டும் அல்லது எலக்ட்ரிசிட்டி இல்லை, அந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் சொல்லலாம். மழைக்காலங்கள் குறிப்பாக கோபாலம்பட்டியா குறிச்சுக்கப்பா, அது என்ன வேணும் பண்ணி கொடுத்துடலாம் பாட்டி. நிழல் கூடம் வேணுமா? சரி, அதை எழுதி வாங்கிக்கப்பா, எழுதி வாங்கி செஞ்சிடலாம் பாட்டி. நீர் சேகரிப்பு குறிப்பு ரொம்ப முக்கியமானது. இப்போ ஏறக்குறைய நம்மளுடைய மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல ஏரிகள், குளங்கள் இது எல்லாத்தையுமே புனரமைப்பு செஞ்சு அது நல்ல மழை தண்ணியை சேமிக்கணும். நிலத்தடி நீர் மட்டத்தை இதன் மூலமாக விவசாயம் செழிக்கும், விவசாயிகள் பயன்பெறுவாங்க. நிறைய மரங்கள் அதை சுற்றி நடணும், மழைப்பொழிவும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே அந்த மாதிரி ஏதாவது ஏரிகள், குளங்கள் ஏதாவது தூர் வரணும் அப்படின்னா அது நம்ம தன்னார்வ தொண்டு அமைப்புகள் மூலமாக நிறைய தூர் வாரிக்கிட்டு இருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். குறிப்பாக உங்களுடைய பங்களிப்பு, பொதுமக்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பங்களிப்பு அப்படிங்கிறது பணமாக தான் கொடுக்கணும் கிடையாது, உரிய ஒத்துழைப்பு, நல்ல ஒரு ஆலோசனைகள் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலே நம்ம பொது, அதாவது அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக, சமூக பொறுப்புணர்வு ஃபண்டு மூலமாக இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் எடுத்து பண்ணுறது தயார். அந்த மாதிரி இங்கே இருக்கா பஞ்சாயத்து செக்ரட்டரி? சொல்லுங்க, என்ன இடம் அது பேரு?
நல்லம்பள்ளி சந்தை ஏரி, முட்கள் கருவேல மரங்களை அகற்றி தூய்மைப்படுத்தி வச்சிருக்கோம். சீமை கருவேல மரங்கள்.
அந்த ஏரி தெரியுதா? அந்த ஏரி பக்கத்துல இருந்து யார் வர்றீங்க? நல்லம்பள்ளி என்ன ஏரி?
சந்தை ஏரி.
சந்தை ஏரி.
வீடியோ ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்குது.
அந்த பக்கம் இருக்கா? பார்த்துருக்கீங்களா? அங்கே சீம கருவேலமெல்லாம் ரொம்ப அடைஞ்சு கிடந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லியிருந்தோம். பண்ணியிருக்காங்களா? இப்போ தண்ணி நிற்கிதா? தண்ணி நிற்கிதா? இப்போ மழை பெஞ்சது இல்லையா? Very good. அந்த தண்ணி நின்றுச்சு மட்டும் உயரும். அதன் மூலமாக உங்களுக்கு குடிநீர் பிரச்சனையே வராது. அதுக்காக தான் அது எல்லாத்தையுமே நிலத்தடி நீர் மட்டத்தை முக்கியமாக உயர்த்தணும். குடிநீருக்கு நம்மளுக்கு எப்போதுமே எந்த காலகட்டத்திலையுமே வெயில் காலத்தில் கூட குடிநீர் பற்றாக்குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போவே அதெல்லாம் இப்போ மழை பெய்யும் போதே தண்ணியை பூரா குளத்துல நல்லா தூர்வாரி ரொப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பண்ணிட்டு இருக்கோம். அதை சுற்றி மரம் வச்சிட்டிங்களா? இப்போ வச்சிருங்க. அப்போதான் கரை பலப்படும், மண்ணரிப்பு ஏற்படாமல் தடுக்கும், மரங்கள் இருக்கிறது மூலமாக மழைப்பொழிவும் ஏற்படும். அது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதாவது வெறுமனே தூர்வாரிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அதை தூர்வாரிட்டு குறிப்பாக வரத்து கால்வாய்கள், அதுக்கு தண்ணி எந்த பக்கம் இருந்து வருதோ அந்த வரத்து கால்வாய்களை கண்டிப்பாக தூய்மைப்படுத்தணும், க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு பீரியாடிக்கலாக அதை மெயின்டைன் பண்ணி சின்ன சின்ன செடியாக வளரும் போதே அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வரத்து அந்த ஏரிக்கு வரக்கூடிய தண்ணி எந்த பக்கம் தண்ணி வருதோ அதை க்ளீன் பண்ண வச்சுருந்தீங்கன்னா தண்ணி வரும். அதற்கப்புறம் சுற்றி கரையில் எல்லாத்துலேயுமே கரையை பலப்படுத்துறதுக்காக மரங்கள் நடணும். உள் சைடு வந்து நிறைய பனைமரங்கள் நடணும். வெளியில அந்த பனைமரங்கள் நட்டதுக்கு வெளியில கரையோட மேல் பகுதியில் சுற்றி மரங்கள் நடணும். குறிப்பாக பழங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நாவல் பழம், அத்திப்பழம், வேப்பம்பழம், எதுக்காக அதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கா? பறவைகள் சாப்பிட்றதுக்காக. அதுக்காக பறவைகளும் சேர்த்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பழங்கள் கொடுக்கக்கூடியதும் பண்ணியிருக்கோம். அதை சுற்றி நட்டுருங்க. எப்போ நடுவீங்க? நாளையிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. நான் அடுத்த தடவை வரும்போது கேட்பேன், நீங்கள் நட்டீங்களான்னு. அடுத்து ஒவ்வொரு வீதிக்கும் போய் டெங்கு கொசு புழுக்கள் வளராம உருவாகாம தடுக்கணும். அதாவது கொசுவை உருவாக்கிட்டு கொசுவை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். எத்தனை கொசுவை நீங்க அழிக்க முடியும்? ஒரு கொசு அடிச்சோம்னாக்கா 9 கொசு வரும். அதுக்கு புத்திசாலித்தனம் என்ன? அது உருவாகாம தடுக்கிறது தான் முக்கியம். அது உருவாகாம தடுக்கிறதுக்காகவே நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி எல்லா ஊராட்சியிலையுமே இருக்கிறாங்க. அந்தந்த பிஹெச்சில இருப்பாங்க, ஆரம்ப சுகாதார நிலையத்துல. இவர் வந்து பார்க்கணும். நீங்க உரிமையாவே கேட்கலாம், சார் இந்த இடத்துல டெங்கு கொசு புழுக்கள் நிறைய பரவுது, எங்க பார்த்தாலும் அது எங்கெங்கெல்லாம் பரவும்? இப்போ மழை பெஞ்சது, எப்போதுமே டெங்கு கொசு புழுக்கள் குறிப்பா நல்ல தண்ணியில தான் வளரும். சாக்கடை ஓடுது இல்லையா, அதுல வராது. அதுல சும்மா சின்ன சின்ன காய்ச்சல் வரும், சளி வரும், அந்த மாதிரி கொசு தான் அந்த மாதிரி சாக்கடையிலலாம் இருக்கும். நல்ல தண்ணியில மட்டும்தான் கொசு முட்டையிட்டு அது குஞ்சு பொரிச்சு பெரிய கொசுவா வந்து அந்த டெங்கு கொசுவா மாறி நம்மளுக்கு கடிக்கும், நம்மளுக்கு டெங்கு வரும். டெங்கு அப்படியே கவனிக்காம விட்டோம்னா உயிரிழப்பு கூட ஏற்படலாம். அப்ப அதுல இருந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம்? ரொம்ப முக்கியம். உங்க வீட்டை சுத்தி நிறைய சொத்து வச்சிருப்பீங்க, பழைய சொத்து. என்னென்ன சொத்து? இந்த தேங்காய் மட்டை, இளநீ மட்டை, சட்டி, மண் சட்டி, உடஞ்சு போன மண் சட்டி. நல்ல சட்டியை நீங்க பயன்படுத்துறதுல பிரச்சனை கிடையாது. உடஞ்சு போன மண் சட்டி எதுக்காவது உதவும். நம்மளுக்கு எப்போதுமே அந்த ஒரு மனப்பான்மை இருக்கும். வாட்டர் பாட்டில், அது வாட்டர் பாட்டில்ல மூடியெல்லாம் எதுக்கு நம்ம வச்சு அது எதுக்காவது உதவும். அப்படியே ஒரு மூலையில தூக்கி போட்டு வைக்கிறது. எப்படி டெங்கு பரவும் அப்படின்னா, ஒரு டெங்கு நிறைய கொசுக்கள் இருக்குது. அதுல அந்த டெங்கு அந்த வைரஸ் ஏடிஸ் எஜிப்டஸ் அப்படிங்கிறது அந்த கொசுனுடைய பேரு. அந்த வைரஸ் ஒருத்தரை டெங்கு கொசு உள்ள ஒருத்தரை கடிச்சிட்டு அதே கொசு இன்னொருத்தரை போய் கடிச்சதுன்னா அப்படியே வரிசையா பரவ ஆரம்பிக்கும். இப்போ அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன், ஒரு காய்ச்சல் டெங்கு காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னா அது எப்படி என்ன பண்ணீங்கன்னு திருப்பி திருப்பி கேட்டது காரணம் அதுதான். அந்த காய்ச்சல் டெங்கு காய்ச்சல் வந்தவரை கடிச்ச கொசு இன்னொருத்தரை கடிச்சுன்னா அப்படியே பரவ ஆரம்பிக்கும். அதான் ரொம்ப டேஞ்சரஸ். அதுக்காக தான் டெங்கு கொசுவை அது வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது வளர விடாம தடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். அது ஹவுசிங் பெட்ஸ் எவ்வளவு இருக்கு?
சார் நேற்று வந்து 3.8 இருந்ததுங்க சார்.
3.8 ஜாஸ்திங்க.
பார்க்கறதுக்கு முன்னாடி, நேற்று பார்க்கறதுக்கு முன்னாடி ஊரில் எல்லா வீட்லேயும் நிறைய இருந்தது சார்.
எதுக்கு 3.8 வச்சிருக்கீங்க?
சார் பாசிட்டிவ் பக்கமே அழிச்சிட்டோம் சார், நேற்று அழிச்சிட்டோம்.
இருக்கவே கூடாது. 1 பிலோ 1, லெஸ் தென் 1 இருக்கணும். அப்பதான் அது கரெக்டு.
பார்க்கறதுக்கு முன்னாடி.
சரியா? இப்போ நீங்க இம்மீடியட்டா இங்க உள்ள மக்கள் எல்லாரும் இம்மீடியட்டா நீங்க வீட்டுக்கு போனோம்னா முதல்ல செய்யறீங்க, வீட்டை சுத்தி இருக்கிற தேவையில்லாத தண்ணி தேங்கக்கூடிய பொருட்கள், டயரு, தேங்காய் மட்டை, இளநீ, பிளாஸ்டிக், அப்புறம் மூடி, தண்ணி பாட்டில் மூடி, இதெல்லாம் எது எதெல்லாம் தண்ணி நல்ல தண்ணி மழை தண்ணி தேங்கி நிற்கிறதோ அதை பூரா எடுத்து கவுத்து வெறும் தரையில கொட்டி விட்டுறணும்.
சரி ஸ்கிராப்
ரொம்ப முக்கியமானது இந்த ப்ளூ கலர் பேரல் ஒன்று வச்சிருப்பீங்க, ஊதா கலர்ல மூடி இல்லாம, அதுதான் அந்த டெங்கு கொசுவினுடைய சொர்க்கம்.
ப்ளூ கலர் பேரல் மூடி இல்லாமல்
அதுல வந்து நம்ம அதை கழுவுறதும் கிடையாது, அப்படியே தண்ணியை ஊத்தி ஊத்தி வச்சுட்டு இருக்கோம். நல்ல தண்ணி நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல தான் முழுக்க முழுக்க வருது.
அந்த.
அதை என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு 3 அல்லது 4 நாட்களுக்கு ஒரு தடவை தண்ணியை ஃபுல்லா வடிச்சிட்டு நல்லா ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அதை ஃபுல்லா உள்ள தேய்க்கணும். அதை அந்த வெயில் படுற மாதிரி வச்சீங்கன்னா அதுவே அந்த கொசு முட்டையெல்லாம் அழிச்சிடும். நம்ம வெயில்ல நல்ல வெயில் அப்படி பகல்ல வச்சீங்கனாலே ஒரு எந்த ஒரு பாத்திரத்துல தண்ணி இருந்துச்சுனாலும் அதை என்ன பண்ணிடணும், எடுத்து பயன்படுத்திட்டு நல்லா கழுவிட்டு திருப்பி பயன்படுத்தணும். அப்படியே குப்பைகள், மக்காத குப்பைகள் தனியாகவும் ரெண்டையும் பிரிச்சு கொடுத்தீங்கன்னா மக்காத குப்பைகளை இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு அந்த பிளாஸ்டிக்கை விற்று ஏதோ அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 40 ரூபா 50 ரூபா பணம் கிடைக்கும், அவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும் அந்த பிளாஸ்டிக்கை விற்று. மக்கக்கூடிய குப்பைகளை நீங்க தனியா கொடுத்தீங்கன்னா அதை நாங்க உரமா மாத்தி நிறைய செடியெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, ஊர் பூரா. இன்னைக்கு இந்த வருஷம் மட்டும் நம்ம மாவட்டத்துல 10 லட்சம் மரத்தை வளர்க்கறதுக்காக நம்ம செடிகளை எல்லாத்தையும் நட்டு நிர்ணயம் செஞ்சு பண்ணிட்டு இருக்கோம். அந்த 10 லட்சம் மரம் நட்டா எனக்கு என்ன சார் பிரயோஜனம், மரத்தையா நான் வெட்ட போறேன் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அந்த 10 லட்சம் எத்தனை ஆயிரம் உயிரினங்கள் பயன்படும், எவ்வளவு பறவை இனங்கள் வரும் சந்தோஷமா, அதுக்கெல்லாம் உணவு கிடைக்கும், விலங்குகளுக்கெல்லாம் நிழல் கிடைக்கும். இது அத்தனைக்கு மேல அது எல்லாம் பிடிச்சி மேகத்தை இழுத்துட்டு வரும். அந்த மேகம் இழுத்துட்டு வந்துச்சுன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? மழை கிடைக்கும். மழை கிடைச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துச்சுன்னா விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழிச்சுன்னா விவசாயிகள் பயன்பெறுவீங்க. அப்போ உங்க எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும். இது அப்படியே சைக்கிளிக்கா நடந்துகிட்டே இருக்கும். இனிமே எங்கேயுமே குப்பையை பார்க்க கூடாது. குப்பையை அழகா தரம் பிரிச்சு மக்கக்கூடியது, மக்காத குப்பை அப்படின்னு தனித்தனியா பிரிச்சு வாங்கணும். ரேஷன் இப்ப முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போய் ரேஷன் கடையில போய் நின்று எங்களால வாங்க முடியல அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு அருமையான உயரிய நோக்கத்துல வீடுகளுக்கே சென்று மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு வீட்டுக்கே சென்று அவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் கொடுக்குறோம். போடுறாங்களா? Very good. வேற அந்த மாதிரி யாருக்கு வந்திருக்கு? எத்தனை பேருமா? இப்ப நீங்க போங்கம்மா, கூடவே வருவார், உங்க கூடயே வருவாரு. முதல்ல அந்த குடிநீர் பிரச்சனையை முடிச்சுருவோம். இப்ப நீங்க போங்க, நான் குடிநீர் பிரச்சனை கூடவே வந்து முடிச்சு உங்களுக்கு ஏதாவது 2 நாள்ல தீர்வு கண்டுபிடிக்கும். ரைட், போங்க, கூட போங்க, கூட்டு போங்க. வீடு வேணுமா? என்னப்பா?
உங்களுக்கு அந்த பெட்டிஷன் கொடுத்துருக்குறீங்களா? இருங்க.
சூப்பரான மரம்ப்பா. 6.